வெளியுறுப்புகள் ஒரு கஷ்டம் வரும்போது, இங்கே எங்கே கஷ்டம் நோய் நொடிகள் வரும்போது நீங்கள் வெளியுறுப்புகளை பார்க்காதீங்க, உள்ளத்தை கவனிங்க, சுகமாகுங்கள் என்று. மனம் அதோடு சார்ந்திருக்கட்டும். அந்த மனதில் எந்த விதமான கவலையோ பயமோ இல்லாத நிலையில் புது உயிரோட்டம் எந்த நோயையும் வெளிப்புறத்தில் அது நீக்கிவிடும். இது இறை வழி மருத்துவம். யாருடைய உதவி இனி நமக்கு தேவை என்று கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். எந்த ஒரு மனிதனுடைய உதவி நமக்கு தேவையா என்று. என் அறிவை கொண்டு நான் வாழ்கின்றேன், ரிவர்ஸ் வாழ்க்கை. உள்ளத்தின் காரணமாக மனம் சுகமான செய்தி கொடுக்கப்பட்டு அந்த நம்பிக்கையில் புது உயிரோட்டம், அந்த உயிரோட்டம் உள்ளுறுப்புகளை இயக்குகின்றது. அதன் விளைவாக நான் உண்ணக்கூடிய உணவு, காற்று, தண்ணீர் அவ்வளவுமே என்னுடைய உயிர் சக்தியாக மாறி என் உடல் இயக்கங்களுக்கு வழிவகுக்கிறது. நான் என் உடலை பாதுகாத்துக் கொள்வேன் முதல்ல, அதன் காரணமாக நான் உயிர் வாழ்வேன் நினைக்கக்கூடிய இந்த ரிவர்ஸ் வாழ்க்கையை என்ன நினைக்கிறீங்க? அதில் பெருமையும் கொண்டிருக்கிறேன். நான் என் உடலை எவ்வளோ ஃபிட்டாக வச்சுருக்கேன் பாரு. சாதாரண எல்லாத்துக்கும் புரியும். மனசை ஃபிட்டாக வச்சுருக்கணுமா, உடலை ஃபிட்டாக வச்சுருக்கணுமா? எது ஃபிட்டாக இருக்கணும்? மனசு உறுதியாக இருக்கணுமா, உடல் இரும்பு மாதிரி இருக்கணுமா? காட்டு மிருகம் மாதிரி. உடம்பு எவ்வளோ தூரத்துக்கு இரும்பாக இருக்குதோ அடி தாங்கிறதுக்கு அடி கொடுக்கறதுக்கு தானே. மனசு இரக்கத்துக்கும் பரிவுக்கும் கருணைக்கும் இதுக்காக மனசு படைக்கப்பட்டிருக்குது. இதை கொண்டு அவ்வளவு சுகமான வாழ்க்கையை நீங்கள் வாழணும். உடல் இதுக்கு அடிப்பணியும். அவ்வளோ மிருதுவாக இருக்கும் உங்களுடைய உடல். காட்டு மிராட்டி மாதிரி எனக்கு, காட்டு மிருகங்கள் மாதிரி எனக்கு உடம்பு வேணும், இரும்பு மாதிரி. அதுக்கு இரும்பாக படிச்சிருக்கலாமே, எதுக்கு போனும் மசிலும் தசைகளும் படிக்கணும், தோல் எதுக்கு படிக்கணும்? எப்படி நாம் பெருமை கொண்டு நம்மை சீரழித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை கவனியுங்கள். நீங்கள் உங்களுடைய உணர்வோடு வாழ வேண்டும். உள்ளம் அறிவுகள் உணர்வோடு வாழ வேண்டும்.